Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தயாராகும் தேர்தல்கள் ஆணைக்குழு. நாளைய தினமும் மூடப்படும் அபாயத்தில் பாடசாலைகள், ஆசிரியர் போராட்டத்தின் எதிரொலி. நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கைக்கு கிடைத்துள்ள மகிழ்ச்சி தகவல். வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது, வெளியான அறிவிப்பு. வெள்ளவத்தையில் தொடருந்துடன் மோதுண்ட பெண். அமைச்சரவை கூட்டத்திற்கு அவசர அழைப்பு விடுத்துள்ள ரணில். எரிபொருள் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். முல்லைத்தீவில் மின்சார தாக்குதலுக்குள்ளான இரு இளைஞர்கள். ரயில் நிலையத்திற்கு அருகில் பல்கலைக்கழக மாணவனின் சடலம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் அரச வாகனங்களின் கணக்கெடுப்பை மேற்கொள்ளுமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை குறித்து குறிப்பிட்ட ஆவணங்கள் பெறப்பட உள்ளன. மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. அதற்கான சிறப்பு படிவம் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கொழும்பு லோட்டஸ் வீதியில் முன்னெடுக்கப்பட்ட ஆசிரியர் போராட்டத்தின் மீது நீர் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த ஆசிரியர் போராட்டத்தினால் நாட்டில் இன்றைய தினம் மொத்தமாக பத்தாயிரத்து இருபத்தாறு அரச பாடசாலைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் நாளைய தினமும் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் சுகையின விடுமுறையை அறிவித்து ஆசிரியர் சங்கத்தினர் இன்று பிற்பகல் கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அத்துடன் அதிபர் ஆசிரியர்களின் போராட்டத்தின் போது கொழும்பின் பிரதான வீதிகளுக்கு தடையை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் நிதியமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி, ஜனாதிபதி மாளிகை ஆகியவற்றுக்குள் அத்துமீறி நுழைய வேண்டாம் எனவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்ற தடை உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு பேரணியாக செல்ல முற்பட்டதை தொடர்ந்து நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தனது கடனில் நான்கு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை மறுசீரமைப்பதற்காக சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனான கடன் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைவதாக ராஜாங்க அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த நடவடிக்கை நாட்டின் நிதி சவால்களை நிர்வகிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். இந்த கடன் மறுசீரமைப்பு கட்டமைப்பு ஒப்பந்தம் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கொழும்பில் கைச்சாத்திடப்பட்டது. கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் அதன் கடன் நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்கும் ஒரு முக்கியமான படியாகும் என மேலும் அவர் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். இலங்கை வங்குரோத்து அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சீனாவின் இந்த நடவடிக்கையானது ரணில் அரசாங்கத்திற்கு கிடைத்த பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடனான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இருதரப்பு கடன் வழங்குவோரின் உத்தியோகபூர்வ குழுவுடன் ஐந்து தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் கழக கூட்டத்தின் போது கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை மற்றும் சீனா இடையிலான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பிற்கு ஒத்துழைப்பு வழங்கிய இந்தியா, ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கையை எதிர்நோக்கியுள்ள கடன் நெருக்கடிக்கு தீர்வு காண இது முக்கிய திருப்பு முனையாக அமையும் எனவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு அதிகாரிகளுக்கோ அல்லது வேறு எவருக்குமோ வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்யவோ அல்லது அவற்றுக்கான அந்நிய செலாவணியை ஒதுக்கவோ அனுமதி வழங்க முடிவு செய்யவில்லை என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்துடனான மேலும் இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் ஒப்பந்தங்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் விரிவான ஆய்வுகளுக்கு பின்னரே வாகன இறக்குமதிக்கான வரம்புகளை தளர்த்தப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தின்படி பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிபந்தனைகள் மற்றும் முன் நிபந்தனைகள் உள்ளன. அதன்படி வெளிநாட்டு கையிருப்பை குறைக்கும் விடயங்களில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்த முடியாது பந்துல குணவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு நடைமுறையொன்றை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி குழு ஒன்றை நியமித்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து இதுவரை எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் குழுவின் பரிந்துரைகளில் அடிப்படையிலே எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படும் என்றும் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வாகன இறக்குமதியில் இருக்கும் வரம்புகளை தளர்த்தும் விருப்பத்தை ஜனாதிபதி வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளவத்தை பகுதியில் தொடருந்துடன் மோதுண்ட பெண் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை லில்லி அவென்யூவுக்கு முன்னால் தொடருந்து பாதை வழியாக பெண் நடந்து சென்றபோது தொடருந்தில் மோதுண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து பெண் அங்கிருந்து பொதுமக்களால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று பிற்பகல் அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இன்று நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விடுக்கவுள்ள விசேட அறிக்கை தொடர்பில் அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று இரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை வழங்கவுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் இந்த விசேட உரையின் போது நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பிலும் மக்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை இலங்கை மக்களுக்கு பல நிவாரணங்கள் கிடைக்கும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆற்றவுள்ள விசேட உரை தொடர்பான அறிவிப்பு இலங்கையின் அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் நான்கு நாட்களில், அதாவது இம்மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவு இடம்பெறவுள்ளது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த திருத்தங்களின் கீழ் மூன்று வகையான எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டதுடன் இரண்டின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் விலை முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையில் மாற்றம் ஏதுமின்றி அதன் விலை நானூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினாறு ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் விலை முன்னூற்று பதினேழு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தனது எக்ஸ் கணக்கினூடாக வெளியிட்டுள்ள குறிப்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மறுசீரமைக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் மின்சாரம் தாக்கி பாதிக்கப்பட்ட இரு இளைஞர்கள் மீட்கப்பட்ட ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சந்தி பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் ஊழியர்கள் இருவர் குறித்த நிறுவனத்தின் தண்ணீர் தொட்டியினை சுத்திகரிக்க கட்டட மேல் பகுதிக்கு சென்றபோது மின்சாரம் தாக்கி கீழே விழுந்துள்ளனர். மேலே சென்றவர்களை காணவில்லை என்றும் அருகில் உள்ள கடையில் பணிபுரியும் ஊழியர் கட்டட மேற்பகுதிக்கு சென்றபோது அந்த இரு இளைஞர்களும் மின்சாரம் தாக்கி மாடியிலிருந்து தூக்கி தரையில் கீழே வீசப்பட்டுள்ளனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைக்காக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாயில ரயில் நிலையத்திற்கு அருகிலிருந்து பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஜாயில போலீசார் தெரிவித்தனர். நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பல்லம சிலாபம் பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கொழும்பு சிலாபம் ரயில் மார்க்கத்தில் பயணித்த ரயில் ஒன்றில் மோதி உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எதிர்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜாயில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.